Mr ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். மூலிகைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை, அதுல இருந்து செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் மெடிசன், அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 7 உடல் தாதுக்கள் வன்மை குறையாமல் இருக்கணும். வன்மைனா நம்மளுடைய பவர். ஒரு ஏஜுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஒரு டயர்ட்னஸ் ஏற்படுறது இருக்கும். முன்னாடி மாதிரி என்னால ஆக்டிவா இருக்க முடியலன்னு சொல்றது, உடல் எப்பொழுதுமே அசதியா இருக்கு, காலையில எந்திரிச்சாலும் எனக்கு நல்லா தூங்குன மாதிரி ஒரு ஃபீல் கிடையாது, ரொம்ப டயர்டா இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்வீங்க. அதே மாதிரி குறிப்பா பெண்களுக்கு இந்த மெனோபாஸ் டைம்ல உடல்ல எப்பவுமே ஒரு சோர்வு, ஒரு டயர்ட்னஸ், மூட் ஸ்விங் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நமக்கு சுகர் இருந்தாலோ இல்ல பிபி இருந்தாலோ என்ன ஆகுதுன்னா, குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஸ்டாமினா குறைஞ்ச மாதிரி இருக்கும். சிலருக்கு யூரின்ல புரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும், புரோட்டீன் யூரியான்னு சொல்லுவோம். நமக்கே தெரியாம புரோட்டீன் வெளியேறுதுன்னா நிச்சயமாக உடலில் வன்மை குறைய ஆரம்பிக்கும். அந்த இழந்த வன்மையை எப்படி மீட்டு எடுக்கிறது, அதாவது கொஞ்சம் வயதானாலும் எனக்கு சோர்வு ஏற்படுது அப்படின்ற நிலையிலிருந்து மாறுவதற்கான ஒரு ஸ்பெஷல் மெடிசன் தான் பல வருஷமா நம்ம கிளினிக்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த மெடிசன் வேற என்னென்ன கண்டிஷனுக்கு எடுக்கலாம் அப்படின்னா, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை. ரத்த சோகை எதெல்லாம் சாப்பிட்டும் எனக்கு வந்து சரியாகல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். இந்த டயட் எடுத்துக்கிட்டேன், இந்த மெடிசன், இந்த டானிக் குடிக்கிறேன், அப்பயுமே எனக்கு வந்து ரத்த சோகை அனிமியா இருந்துகிட்டே தான் இருக்கு, ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைவா இருக்கு, பிலோ 10, பிலோ 9, 6 பாயிண்ட்ஸ் இருக்கிறவங்களாம் கூட நம்ம ட்ரீட்மெண்ட்க்கு வந்திருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த மெடிசனை பயன்படுத்தலாம். அப்படி இதுல சேரக்கூடிய மூலிகைகள் நான் ஒரு ஒரு மூலிகையா சொல்றேன், அப்பவே உங்களுக்கு அதோட பலன்கள் தெரிஞ்சிரும். ஸோ அப்ப இத்தனை சக்தி வாய்ந்த மூலிகைகள் இதுல சேர்ந்து இருக்கிறதுனால தான் இந்த ஒரே ஒரு மெடிசன் நம்மளோட உடல்ல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கிற மாதிரி இருக்கு. அதுதான் கரிசாலை லேகியம் அப்படின்னு சொல்றோம். கரிசாலை நமக்கே தெரியும், கீரை விற்கிறவங்க கிட்ட எல்லாம் பார்த்தோன்னா கரிசலாங்கண்ணி கீரை கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுல வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்கு பாத்தீங்களா, முக்கியமாக இது வந்து ஒரு காயக்கற்ப மருந்து. இந்த கரிசாலை லேகியம் அப்படின்னு சொல்ற இந்த மருந்து பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருமே சாப்பிடலாம். இதுல என்னென்ன மூலிகைகள் இருக்குன்றதையும் நான் சொல்றேன். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணிய நல்லா நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதனோட சேரக்கூடிய மூலிகைகள் ஒவ்வொன்றுமே பார்த்தோம்னா உடலுக்கு சக்தி தரக்கூடியது.
அதாவது நம்மளுடைய கல்லீரலை பலப்படுத்தக்கூடியது. அனிமியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதனால தொடர்ந்து ரத்த சோகை இருந்துகிட்டே இருக்குன்னா, சாப்பிட்ற உணவு நம்மளுடைய குடல் பகுதியில சரியா அப்சார்ப்ஷன் நடக்காம இருக்கிறது. இப்போ குடல் அப்சார்ப்ஷன் நடக்காம இருந்துச்சுன்னா உணவோட சத்துக்கள் நமக்கு சேராது. போன் மேரோல ஏதாவது டிஃபிஷியன்சி இருந்துச்சுனாலோ, எலும்பு மஜ்ஜையில் குறைபாடு இருக்கும்போது நமக்கு அனிமியா அப்படின்ற பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து முக்கியமாக லிவர் ஃபங்க்ஷன், கல்லீரல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ லிவர் ஃபங்க்ஷன் சரியா இல்லைனாலும் ஆல்ரெடி நமக்கு டாக்ஸின்ஸ் உடல்ல நிறைய இருந்தாலும் அனிமியா பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கரிசாலை லேகியம் இதுல சேரக்கூடிய மூலிகைகள் எல்லாமே குடலை சுத்திப்படுத்தவும், எலும்பு மஜ்ஜைகளை வலிமை சேர்க்கவும், 7 உடற் தாதுக்களை வலிமைப்படுத்தவும் முக்கியமான மூலிகைகள் தான். அப்படி என்ன இதுல சேருது அப்படின்னு பார்த்தோம்னா கரிசாலை, அதுக்கப்புறம் இதனோட திரிகடுகு சேருது. திரிகடுகுனா நமக்கு தெரியும், சுக்கு, மிளகு, திப்பிலி, இது மூன்றும் சேர்ந்ததுதான் திரிகடுகம். இந்த திரிகடுகம் சொல்லும்போது நம்ம உடல்ல நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கப நோய்களை விரட்டுவதற்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம் திரிகடுகு. அடுத்ததாக திரிஃபலா அப்படின்னு சொல்றோம். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இது மூன்றும் சேர்ந்ததுதான் திரிஃபலா. இந்த திரிகடுகு மட்டுமே சாப்பிட்டாலும் உடல் அவ்வளவு பலன் நமக்கு கிடைக்கும். இதனோட திரிஃபலாவும் சேருது, கரிசலாங்கண்ணியும் சேருது. அடுத்து அடுத்து இதுல என்னென்ன மூலிகைகள் சேருதுன்னு நான் சொல்றேன். முருங்கை விதை சேருது. முருங்கை விதை நமக்கே தெரியும், முருங்கையோட பலன்கள், முருங்கை மரத்தோட எல்லா பாகங்களுமே அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. முருங்கை விதை இதுல சேருது. அடுத்ததாக பார்த்தோம்னா கோஷ்டம். கோஷ்டம் சொல்லக்கூடிய இந்த மூலிகை நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகளை வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகைன்னு சொல்றோம். இதுதான் கோஷ்டம். அடுத்ததாக பார்த்தோம்னா தாலிசபத்திரி. இந்த மூலிகையும் நம்ம உடல், அதாவது டிஃப்ரெண்டா சிலருக்கு வந்து திடீர் திடீர்னு வந்து ஒரு கோபம் வர மாதிரியோ இல்ல மூட் ஸ்விங் வர மாதிரியோ இருக்கும். இந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்களுக்கும் இந்த தாலிசபத்திரி இந்த மைண்டை வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ஏன்னா நைட்ல சரியா தூக்கம் வரலன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மூலிகை ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு மூலிகையாக இருக்கு. அதுக்கப்புறம் காட்டுச்சீரகம், கருஞ்சீரகம், குரசாணி ஓமம், சதக்குப்பை, மரமஞ்சள், இந்த மூலிகைகள் எல்லாமே சேருது. இத்தனை மூலிகைகளும் இதனோட பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம உடல்ல, அதாவது ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் நம்மளுடைய நரம்புகளை வலிமைப்படுத்தவும் இந்த மூலிகைகள் எல்லாமே ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியதுதான் இந்த கரிசாலை லேகியம். லேகியம் அப்படின்னு சொன்னாலே இதுல நெய் விட்டு தான் நம்ம கிளறி பக்குவமாக அந்த லேகிய பதத்துல எடுப்போம். இதனோட கொஞ்சம் தேன் மற்றும் கருப்பட்டி சேர்த்து எடுக்கணும். ஸோ இந்த லேகியம் நமக்கு கிடைச்சிருச்சு. இப்போ யாரெல்லாம் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா குழந்தைகள இருந்து பெரியவர்கள் வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். முக்கியமாக இதுல இரவு நேரத்துல நம்ம மறக்காம இந்த லேகியத்தை சாப்பிட்டுட்டு வரும்போது மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் இருக்கும். பல நோய்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மலச்சிக்கல் தான். இந்த மலச்சிக்கல் குணமாவதற்கு நம்ம என்னெல்லாம் வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமாக நான் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஸோ நாடி பார்த்துட்டு அதுல இருந்து என்ன பிரச்சனைகள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் இனிஷியலா அந்த மலச்சிக்கல் இருந்ததுன்னா அதை சரி பண்றதுக்கான மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். அப்போ மலச்சிக்கல் சரியாவதற்கும் பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா பிரச்சனைகள் இருந்தாலோ நெஞ்சில கோழைக்கட்டு இருந்தாலோ நம்ம இந்த லேகியத்தை தாராளமாக சாப்பிடலாம். முக்கியமாக கண்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க, விஷன் எனக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்கள்ல வந்து அந்த விஷன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பார்வை குறைபாடு இருக்கு, ஒற்றை தலைவலி இருக்கு அப்படின்னா தாராளமாக இந்த கரிசாலை லேகியம் சாப்பிடலாம். முக்கியமாக கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க, இந்த கரிசாலை அப்படின்னு சொல்றதா முதன்மையான ஒரு மூலிகையா வச்சு செய்யக்கூடிய இந்த மருந்து நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய பல நோய்களை வந்து குணமாக்குது. முக்கியமாக கண் நோய்களுக்கும் சொல்லலாம். அடுத்ததாக லிவர் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இதற்குமே இந்த கரிசாலை லேகியம் பயன்படுது. இந்த லேகியம் கடைகள்லயும் இருக்கும், நீங்க சித்தா ஃபார்மசிலையும் எடுத்துக்கலாம். பட் நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் என்ன, நம்ம கிளினிக்ல நம்ம ப்ரிப்ரேஷன் என்னன்றதை இந்த பதிவுல நான் தெளிவா சொல்லியிருக்கிறேன். இது வந்து ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறவங்க, ரொம்ப நாளா ஸ்லீப்பிங் பில்ஸ் போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த கரிசாலை லேகியம் வந்து ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும். ஆனா இதுல இருக்கக்கூடிய மூலிகைகள் ஒவ்வொன்றுமே மிக சிறந்த மருத்துவ குணங்கள் இருக்கு. தனித்தனியான மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணி செஞ்சிருக்கிற ஒரு மெடிசனை பத்தி தான் இப்ப நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த கரிசாலை லேகியம் அப்படின்னு சொல்ற மருந்து காலை இரவு 2 வேளையும் நம்ம சாப்பிடணும். 2லிருந்து 3 கிராம் அளவுக்கு நம்ம சாப்பிடணும். இப்ப காலை இரவு முக்கியமாக இந்த மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க தவறாம இரவு நேரத்தில் இந்த லேகியம் சாப்பிடணும். அதே மாதிரி சைனஸ் ஆஸ்மா பிரச்சனை இருக்குன்னா காலையில வந்து இந்த மெடிசனை சாப்பிட்டுட்டு இந்த லேகியம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர், வெது வெதுப்பான தண்ணீரை குடிக்கணும். இந்த மாதிரி இந்த லேகியம் காலை இரவு 2 வேளையும் நம்ம வந்து ஒரு மண்டலம் கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் சாப்பிடும்போது ஒரு நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.